திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நயினார் கோவில் ஒன்றியத்தினுடைய Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தாளையடிக்கோட்டை கதிரேசன் கோவிந்தராஜ் ரமணா குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் அய்யனார் கோவில் சார்பாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு ஏனாதி கருணாகரன் அவரது முனிகாலை.
அந்த காளையை நாங்களும் கட்டி தழுவோம், ஏறு தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே சிவகங்கை மாவட்டம் அல்லூர் ஏஎம் கே கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நயினார் கோவில் ஒன்றியத்தின் இளைஞரணி துணை அமைப்பாளர் பாசத்திற்குரிய அன்புனர் சபரி அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நயினார் கோவில் ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் வாசத்திற்குரிய அன்பன சபரி அம்பலம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பு சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? அண்ணே கொஞ்சம் ஸ்டேஜ் கிட்ட மட்டும் கொஞ்சம் விளைக்கிறேங்க.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
ஆறு
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக முத்துவேல் ஈஸ்வரி மகன் மருதுபாண்டி மனோஜ் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மாறாடு இருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோணார வரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக பையூர் என்என் கே நவனி நண்பர்கள்
அஞ்சூர் நாடு செம்பூர் வழக்கறிஞர் லட்சுமணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்கள். உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மூவலூர் மண்ணினுடைய மைந்தன் அண்ணன் தென்னகத்தின் இளவரசன் மூவலூர் கபிலன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி
சமயத்திலே ஆடுகளத்தை இளவரசி கொண்டிருக்கின்ற காலை
அஞ்சூர் நாடு செம்பூர் வழக்கறிஞர் லட்சுமண அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
ஏற்றம் போட்டி களத்தி திட்டமிட்டு அசுரனாய் ஆடு வழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா.
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு செம்பூர் வழக்கறிஞர் லட்சுமணன் அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்,
ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி விளக்கு பெருமை செதிடவா?
சீட்டி அடியுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்தின உற்சாகப்படுத்தின மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
கை தட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஏப்பா, இந்த கிராம இளைஞர் யார் உள்ள இருந்தாலும் தயவு செய்து வெளியில போயிருங்க. அவ்வளவே சொல்லுவோம், நாங்களா வெளியேற்றுற மாதிரி வச்சுக்கிறாதீங்க. திருப்பி திருப்பி சொல்ல மாட்டேன். சும்மா போல அந்த கிரவுண்டுக்கு முன்னாடி யாரும் நிக்காது, எல்லாரும் கிளம்புங்க.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க. அண்ணே யாரா இருந்தாலும் உங்களை தானே சொல்றேன், கொஞ்சம் ஓரம் வந்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. அட வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் காலை வாடிவாசல் வாங்கப்பு. பையூர் என்னன்னு நவனி நண்பர்கள் விரைந்து வாங்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கதிரேசன் கோவிந்தராஜ் ரமணா குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் அய்யனார் கோவில் சார்பாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு ஏனாதி கருணாகரன் அவரது முனிகாலை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும்
சொந்த ஊர் வீரர் தீராதென்பதற்கிணங்க
தாளையடிக்கோட்டைதான் எங்க ஊரு?
அந்த மருதவன மாகாளி அம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா, திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கதிரேசன் கோவிந்தராஜ் ரமணா குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் ஐயனார் கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா வஞ்சூர் நாடு ஏடாதி கருணாகரன் அவரது முனி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம ஊக்கம மல்லு தந்திட.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மாறுபடி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
செம்மநாட்டு மன்னர்களுடைய தலைநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
கோட்டையிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீழுக்க பெருமை சதிடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மாடு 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 மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரைஸ கையோட வாங்கிட்டு போயிருங்க. விரைந்து வாங்க. வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் காலை மாடு வந்துருச்சு. டீம் வாங்க. பையூர் என்என் கே நவனி நண்பர்கள் நண்பர்கள் பையூர் என்என் கே நவனி நண்பர்கள்.
ஹலோ.